பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பாடசாலையின் மற்றுமொரு மனித வளம் ஆசிரிய குழாம் ஆகும். ஆசிரிய பணியானது மிக புனிதமானதாகும். இப்பணி நபிமார்கள் செய்த சேவையாகும். குறிப்பாக நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைவேற்றிய பணி என அல் குர்ஆனும் சுன்னாவும் பிரஸ்தாபிக்கின்றன. ஹுவல்லதி பஅஸ ஃபில் உம்மியீன ரசூலம் மின்ஹும் யத்லூ அலைஹிம் ஆயாத்திஹி வ யுஸக்கீஹிம் வ யுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா. அவர்களில் எழுத படிக்க தெரியாதவர்களிலிருந்து அவனே ஒரு ரசூலை, தூதரை அனுப்பினான். அவர் அவர்களுக்கு அவனது ஆயத்துக்களை ஓதி காட்டி அவர்களை தூய்மைப்படுத்தி அவர்களுக்கு வேதத்தையும் ஞானத்தையும் கற்றுக் கொடுக்கின்றார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பணி பற்றி அல் குர்ஆன் சூரா ஜும்ஆ 2ஆம் வசனத்தில் பேசுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓர் ஆசிரியர் என்பதையே இவ்வசனம் சித்தரித்து காட்டுகின்றது. அதாவது எழுத்தறிவற்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் ரசூலாக அனுப்ப அவர்கள் வேதத்தை மக்களுக்கு கற்பித்தார்கள். கற்பித்தலானது ஆசிரியர் நிறைவேற்றும் பணிகளுள் பிரதானமானதாகும். இதன் வழி கற்பிக்கும் பணியை செய்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓர் ஆசிரியர் என்று அல் குர்ஆன் நிறுவுகின்றது. இந்த வகையில் இன்னமா புஇஸ்து முஅல்லிமன், நான் ஓர் ஆசானாகவே அனுப்பப்பட்டுள்ளேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் சுனன் இப்னு மாஜாவில் பதிவு செய்யப்பட்டிருப்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கதாகும். தவிர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஆசிரிய பணி எவ்வாறு அமைந்திருந்தது என்பதை விளக்கும் சில பதிவுகள் ஹதீஸ் நூல்களில் கிடைக்கின்றன. அவற்றுள் இரண்டை இச்சமயத்தில் குறிப்பிட விளைகின்றேன். நாம் ஒரு பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் மஸ்ஜிதில் அமர்ந்திருந்தோம். அப்பொழுது அங்கு ஒரு கிராமப்புற மனிதர் வருகை தந்தார். வந்ததும் அவர் மஸ்ஜிதில் சிறுநீர் கழிக்கத் தொடங்கினார். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிஷ்யர்கள் மஹ் மஹ், நிறுத்து நிறுத்து என்று உரத்து சத்தமிட்டனர். நல்லாசான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ லா தஸ்ரிமூ தஊ, அவரை விரட்டாதீர்கள், விட்டுவிடுங்கள் என்று நண்பர்களை தடுத்தனர். அவர்கள் அவரை அப்படியே விட்டுவிட்டார்கள். அவர் சிறுநீர் கழித்து முடித்தார். பின்னர் ஆறுதலாக அவரை அழைத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இன்ன ஹாதிஹில் மசாஜித லா தஸ்லுஹு லிஷைஇன் மின் ஹாதல் பௌலி வல் கதர் வ இன்னமா ஹிய லிதிக்ரில்லாஹி வஸ்ஸலாத்தி வ கிராஅத்தில் குர்ஆன். மஸ்ஜிதுகள் சிறுநீர் கழிக்கவோ அசுத்தம் செய்வதற்கோ உரிய இடமல்ல. அவை இறை தியானம், தொழுகை மற்றும் அல் குர்ஆன் ஓதுவதற்குரிய இடமாகும் என அவருக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அத்துடன் அங்கிருந்த ஒருவருக்கு கட்டளையிட அவர் ஒரு வாளி தண்ணீர் கொண்டு வந்து அதன் மீது ஊற்றி சுத்தம் செய்து விட்டார். இந்த நிகழ்ச்சியானது சஹீஹு முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ் ஆகும். நான் ஒரு பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் தொழுது கொண்டிருந்தேன். அப்பொழுது ஒரு மனிதர் தும்மிவிட்டார். நான் யர்ஹமுக்கல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரியட்டும் என்று பதில் பிரார்த்தனை செய்தேன். மக்கள் என்னை முறைத்து பார்த்தனர். நான் வாசுக்குல உம்மையா மாஷானுக்கும் தந்துரூன இலை, என்னே கொடுமை, உங்களுக்கு என்ன நேர்ந்து விட்டது, ஏன் என்னை விழுங்கிவிடுமாறு பார்க்கின்றீர்கள் என்று கேட்டேன். அவர்களோ தங்கள் கரங்களால் தத்தமது கால் தொடைகள் மீது தட்டி ஓசை எழுப்பத் தொடங்கினர். அவர்கள் என்னை அமைதியாக இருக்குமாறு அறிவுறுத்துவதை விளங்கி கொண்ட நான் மௌனமாக இருந்து விட்டேன். இந்நிலையில் நல்லாசான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தொழுகையை முடித்து விட்டார்கள். எனது தாய் தந்தையர் அன்னாருக்கு அர்ப்பணமாகுக. மா ரஅய்து முஅல்லிமன் கப்லஹு வலா பஅதஹு அஹ்ஸன தஅலீமன் மின்ஹு ஃபவல்லாஹி மா கஹரனி வலா லரபனி வலா ஷதமனி. அவர்கட்கு முன்னரோ அல்லது அவர்கட்கு பின்னரோ அவர்களை விட வினைத்திறன் மிக்க கற்பிக்கக்கூடிய ஓர் ஆசானை நான் கண்டதே இல்லை. அல்லாஹ் மீது ஆணையிட்டு கூறுகின்றேன், அவர்கள் என்னை அதட்டவும் இல்லை, தண்டிக்கவும் இல்லை, ஏசவும் இல்லை. அவர்கள் இன்னஹாதிஹி ஸலா லா யஸ்லுஹு ஃபீஹா ஷைஉம் மின் கலாமின் நாஸ் இன்னமா ஹிய தஸ்பீஹு வத்தக்பீரு வ கிராஅத்துல் குர்ஆன்.
இந்த தொழுகையானது மக்களின் பேச்சுக்கு உரிய ஒன்றல்ல, அது தஸ்பீஹ் மற்றும் தக்பீர் செய்தல் மற்றும் அல் குர்ஆன் ஓதுவதற்குரியதாகும் என்று இதமாக கூறினார்கள். இச்சம்பவம் மற்றும் ஒரு சஹீஹான ஹதீஸாகும். இவ்விரு நிகழ்ச்சிகளின் மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆசிரிய சமூகத்துக்கு அழகிய நமூனா வழங்கியுள்ளார்கள் என்பது தெளிவாக தெரிகின்றது. அவர்களது அணுகுமுறை, அவர்கள் கையாண்ட கற்பித்தல் யுக்தி போன்றவை தற்கால ஆசிரியர்களுக்கு சிறந்த முன்மாதிரியாகும். ஆசிரியர்களிடம் காணப்பட வேண்டிய அன்பு, காப்பு, கணிப்பு போன்ற பண்புகள் இங்கு துல்லியமாக பிரகாசிப்பதை காணலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கற்பித்தல், கற்றல் வழிகாட்டல்கள், கற்பித்தல் யுக்திகள் விரிவாக விவாதிக்கப்பட வேண்டிய தலைப்புகளாகும். ஆசிரியன் என்ற சொல்லின் முதற்பகுதியான ஆசு என்றால் மாசு என்று பொருள். மாசு என்பது குற்றம் என்று பொருள்படுகின்றது. இரியர் என்றால் நீக்குபவர். இதன் வழி ஆசிரியர் என்றால் குற்றம் களைபவர் என்று பொருள்படும். எனவே ஆசிரியர் பெயருக்கேற்றவாறு மாசு மறுபற்றவராக, குற்றம் களைபவராக இருத்தல் வேண்டுமென சமூகம் எதிர்பார்க்கின்றது. ஆசிரிய பணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த பணி மாத்திரமல்ல, பிறரை செய்யுமாறு ஏவிய பணியுமாகும். தஅல்லமுல் இல்ம் வஅல்லிமூஹுன் நாஸ், அறிவை கற்று அதை மக்களுக்கு கற்றுக் கொடுங்கள் என்ற நபிமொழியை இங்கு மீள வலியுறுத்துவது பொருத்தம் என நான் கருதுகின்றேன். நல்லாசான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யுமாறு பணித்த இவ்வாசிரிய பணியை ஒரு தொழிலாக வன்றி சேவையாகவே நிறைவேற்றுதல் வேண்டும். மற்றொரு வகையில் கூறுவதாயின், வேதனத்துக்காக மட்டும் இப்புனித பணியை செய்யாது சேவை மனப்பான்மையுடன் பணிபுரிதல் வேண்டும். சேவையை நிறைவேற்றியமைக்கு கைமாறாக வேதனம் வழங்கப்படினும் அது ஆசிரியரின் கனாயத் வாழ்வாதாரத்துக்காகவே ஆகும். வமா அஸ்அலுக்கும் அலைஹி மின் அஜுர் இன் அஜ்ரிய இல்லா அலா ரப்பில் ஆலமீன். இதற்காக நான் உங்களிடம் எத்தகைய கூலியையும் கேட்கவில்லை. எனது கூலி அகிலத்தாரின் இரட்சகன் மீதே தவிர வேறெவரிடமிருந்தும் இல்லை என்பதாக அல் குர்ஆன் இச்சேவையின் மாண்பை சூரா ஷுஅரா 145ஆம் வசனத்தில் பறைசாற்றி நிற்பதை பாருங்கள்.
இந்நாட்டில் கடமையாற்றும் 250,000க்கும் மேற்பட்ட ஆசிரியர்களும் இச்சேவையை விரும்பி வந்தவர்கள் தானா, அல்லது ஏதோ ஒரு தொழில் வேண்டும் என்ற அடிப்படையில் வந்திணைந்து கொண்டவர்களா? இச்சேவையை விரும்பி வந்தவர்கள் வினைத்திறனுடன் நிறைவேற்ற முயற்சிக்கக்கூடும். ஆனால் ஏதோ ஒரு தொழிலுக்காக வந்திணைந்தவர்கள் ஒன்றுமே இல்லாததற்கு இது நல்லது, அல்லது இல்லை என்பதை விட ஏதோ இருக்கின்றது என்பது மேல் போன்ற ஆங்கில பழமொழிகளையே எமக்கு ஞாபகமூட்டுகின்றனர். எவ்வாறாயினும் ஏதோ ஒரு தொழிலுக்காக இப்பணியில் இணைந்தவர்களும் கூட தமது எண்ணத்தை மாற்றி சிறந்த ஆசிரியர்களாக மிளிர வாய்ப்புண்டென்பதை மறந்துவிடலாகாது. முஸ்லிம் பாடசாலைகள் இஸ்லாமிய பண்பாட்டு பரிவர்த்தனை நிலையங்களாக திகழ்வதற்கு ஆசிரியரின் அர்ப்பணிப்பும் தியாகமும் இன்றியமையாதவையாகும்.